ஹாய் வணக்கம். இன்றைக்கி வந்து கடலப்பருப்பு வாழைப்பூ வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதில் கடலப்பருப்பு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கோங்க. அதோட கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுக்கோங்க.
ஆ.
அப்புறம் அந்த வாழைப்பூ இருக்குது இல்லைங்களா, அதை பொடி பொடியாக கட் பண்ணி சுத்தம் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு 150 கிராம் வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கீரை சிறுகீரை இருக்குது இல்லைங்களா, அந்த சிறுகீரை நல்லா சுத்தமான கீரையை கட் பண்ணி வச்சுட்டு அது அப்புறம் கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இருந்தால் கூட போட்டுக்கலாம் இஞ்சி, அப்புறம் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் சோடாப்பு, உப்பு தேவையான அளவு போட்டு எல்லாத்தையும் கலந்து வச்சுக்கோங்க. கலந்து வச்சுட்டு இந்த வடைப்பருப்பை நல்லா ஓரளவுக்கு ஒன்று ரெண்டாக இது ஆட்டி அரைச்சி வச்சுட்டு இதையும் அந்த வாழைப்பூ வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் கொஞ்சம் ஒன்று ரெண்டாக அரைச்சி இதோடு போட்டு இது பண்ணி வடை மாதிரி தட்டி
எனக்கு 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 வடை.
இன்னும் போடல.
வச்சுக்கோங்க. வடை மாதிரி தட்டி வச்சுருக்கேன் பாருங்கள்.
நான் வடமா தட்டிடுறேன்.
ஏய் போ போ போ.
ஆ,
கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் சோடாப்பு, சிறுகீரை இருந்தால் சிறுகீரை போடுங்க, இல்லைன்னா கொத்தமல்லி தழை போடலாம். அப்புறம் பாருங்கள், எண்ணெய் ஊற்றி எண்ணெய் கொதிச்சோன்னே வடை போட்டு எடுத்தாச்சு.
கொஞ்சோண்டு இடையில வாங்கி சாப்பிட்டு பார்த்தா டேஸ்டா இருக்கான்.
வடை ரெடி. கடலைப்பருப்பு வாழைப்பூ வடை ரெடி. நன்றி, வணக்கம்.
வேகமாக கொண்டு வர சொன்னாங்க.